வரலாற்றுச் சிறப்புமிக்க mavittapuram கந்தசுவாமி கோவிலில் மகா கும்பாபிஷேகம் நேற்று வெகு விமர்சையாகவும் சிறப்பாகவும் இடம்பெற்றது. இதன்போது இலங்கை பிரதமர் ஹரணி அமரசூரியவும் கலந்து கொண்டு வழிபாடுகளில் ஈடுபட்டார். பிரதமர் ஹரணி அமரசூரியவின் வருகைக்காக காலை முதலே தீவிர சோதனை நடவடிக்கைகளில் பாதுகாப்பு பிரிவினர் ஈடுபட்டிருந்தனர். இதனால் ஆலயத்துக்கு வருகை தந்த பக்தர்கள் மற்றும் அடியவர்கள், மதகுருமார்கள் பெரும் சிரமத்துக்கு உள்ளாகினர்.
கட்டப்பட்டாச்சு. ம் எல்லாம்.
எல்லாம் வல்ல மாவை முருகப்பெருமானுடைய பாதாரவிந்தங்களை வணங்கி உலகத்திலே இருக்கும் பஞ்சபூதங்கள்.
And named this village as Ma Pura. Ma means forest in uh, grammatical language.
Left. It's a village. Uh, this is the village where and then they got uh, they got the idols from India, which landed in the uh, port nearby. And then they named this port as a Kangesan Turai. There's another name for Lord Skanda is Kangeyan. Lord Kartikeya. The, he had multiple names from India thousand names. So one of them is Kangeyan. The Tamil, Tamil format of Kangeyan is Kangesan. So once the idol is uh, arrived in the port, they named it Kangesan. So and the got this idol installed here and built this temple. And then uh, he brought us from India to this temple, and we are serving here. thirty-ninth line is generated looking at the temple. Mm. thousand three hundred six got East India looking at the temple. From father to son. Father to son. Thousand three hundred eighty father. அப்புறம் சொல்லிட்டு இருக்கட்டும், நாங்கள் அங்கே போயிட்டு வரோம். Please. Uh, before I enter about night time, I let you know. The God inside, it, it is like a, we are giving him a new birth. It's like a newborn child. So in, in our custom, in our ceremony, a part of the ceremony, once, once a one baby is born, we should not see. You know, it's a drishti, some, some sort of evil eye. So for that we need to have a mirror, and through the mirror we see the baby. So like that we have arranged a mirror inside. Now the puja is taking place in the mirror. So and then we can see God Skanda. Okay. Like a child is beautiful today. Yeah, beautiful baby. Yeah, sure.
இல்ல இல்ல
அவர் போயிட்டு அவர் போயிட்டு நீங்க போய் அவர் போயிட்டு
இல்ல நீங்க போங்க நீங்க போங்க
நீங்க வாங்க.
This is sort of
மாவை கந்தப்பெருமானுடைய திருவருளாலே இந்த பங்குனி உத்தரத்தின் நன்னாளிலே கும்பாபிஷேக தினத்தினன்று எல்லாம் வல்ல மாவை கந்தப்பெருமானுடைய கும்பாபிஷேக வைபவத்தின் அழைப்புதலை ஏற்று எங்கள் நாட்டு கௌரவ பிரதம மந்திரி அவர்களும் அவர்களுடன் கூட அனைவரும் வந்திருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் இங்கே வருகை தந்துள்ளார்கள். அவர்களுக்கு எல்லாம் வல்ல மாவை கந்தப்பெருமான் நீண்ட ஆயுளையும் கொடுத்து அவர்கள் மனதிலே என்ன நினைக்கின்றார்களோ அந்த வரங்களையும் கொடுத்து ராஜதுவாரே நீதி துவாரே சர்வ அனுகூலிய சித்தி என்று சொல்லப்படுகின்ற ராஜதுவாரத்திலே நீதி துவாரத்திலே அனுகூலியமான பல சித்திகளை எல்லாம் கொடுக்க வேண்டும்.
என்று சொல்லியும் நூறோடி அவர்கள் சுகமாக வாழ வேண்டும். மீண்டும் மீண்டும் இந்த ஆலயத்துக்கு வருகை தந்து இந்த ஆலயத்தினுடைய வரலாறுகளையும் அவர்கள் கேட்டு தெரிந்து கொண்டு இந்த பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தை இவ்வளவு தூரம் நாங்கள் மிக கஷ்டத்துடன் இந்த புனிதமான ஒரு கஷேத்திரத்தை நிர்மாணம் செய்திருக்கின்றோம். இன்னும் பல வேலைகள் எல்லாம் இருக்கின்றன. இவைகளையெல்லாம் அங்கே தங்கள் வசம் உள்ளவர்களையும் தெரிந்து கொண்டு கேட்டு தெரிந்து கொண்டு தமிழுக்கும் சமயத்துக்கும் மேலும் இந்த நாட்டு மக்களுக்கும் சுபிட்சமாக வாழ வேண்டும் என்று சொல்லி அமைதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும் என்று சொல்லி அவர்களை பிரார்த்தனை செய்யும்படியும் கேட்டு சந்தோஷித்து இன்பமாய் ஆனந்தமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி மாவைக்கந்த பெருமானை மனதாராக பிரார்த்தனை செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி. நிறைவாக இந்த பொழுதிலே வந்திருக்கக்கூடிய நாட்டினுடைய பிரதம மந்திரி அவர்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றோம். நாம் அனைவரும் ஆதீனத்தின் சார்பிலே இந்த ஆலயத்தினுடைய தொன்மை பற்றி அம்மையார் இங்கே வந்திருந்த பொழுது இளைய ஆதீனகர்த்தா அவர்கள் ஒரு முழு வரலாற்றை சுருக்கமாக கூறியிருந்தார். இருந்த போதிலும் இன்னும் பல நிர்மாண வேலைகள், புனர்நிர்மாண வேலைகள் இந்த ஆலயத்திலே காணப்படுகின்றன. அதுபோலவே இந்த கிராமத்தில் பல்வேறு வகையான தேவைப்பாடுகள் இருக்கின்றது. குறிப்பாக இந்த விமான நிலைய விஸ்தரிப்பு, அதுபோல் காணி விடுவிப்பு போன்ற பல விடயங்கள் இருக்கின்றன. முக்கியமாக வேலை வாய்ப்பு, விவாத விடயங்கள். ஆகவே இந்த தருணத்தில் நாங்கள் அதனையும் இங்கேயே முன்னிற்படுத்தி இது தொடர்பிலும் எங்களுடைய தாங்களும் தங்கள் அரசும் அதிக கவனம் எடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் கவனம் எடுத்துக்கொண்டு செய்து கொண்டே இருக்கின்றீர்கள். இருப்பினும் இன்னும் அதிக கவனம் எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். இன்னொரு கட்டத்திலே எமது சமயமானது எந்த ஒரு சமயத்தினையும் எந்த ஒரு சமூகத்தினையும் அரவணைத்து செல்கின்ற சமயமாக இருக்கின்றது. ஆனாலும் நாங்கள் ஒரு சில சமயங்களில் சில இடர்பாடுகளை, வழிபாட்டில் சில இடர்பாடுகளை எதிர்நோக்குகின்றோம். அவை தொடர்பிலும் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என இந்த சந்தர்ப்பத்தில்.
இந்த மா இந்த மாவை கந்தன் ஆலயத்திலே வைத்து தங்களிடம் கேட்டுக்கொள்கிறோம். தங்களுடைய வரவிற்கு மாவை ஆதீனத்தின் சார்பில் மீண்டும் மீண்டும் நன்றியையும் மகிழ்ச்சியையும் பகிர்ந்து கொள்கிறோம். இப்பொழுது உங்களுடைய வணக்கம்.
වණක්කම්. සියලු දෙනාගේම අවසරයි. මෙච්චර ඓතිහාසික කෝවිලකට මට මෙවැනි අවස්ථාවක එන්න ලැබීම ගැන මම ගොඩාක් සන්තෝෂ වෙනවා.
இவ்வாறான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஆலயத்திற்கு வருகை தந்தமைக்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
බෙහෙවින්ම ස්තුතිවන්ත වෙනවා අද දවසේ මට මෙහාට එන්න කියලා ආරාධනා කිරීම පිළිබඳව.
இங்கு வரச் சொல்லி என்னை அழைத்தமைக்கு நன்றி பாராட்டுகிறேன்.
මම අද දැනගත්ත දේත් එක්ක මට තේරෙනවා මේ කෝවිලේ වටිනාකම අපේ රටේ සංස්කෘතියටත් අපේ රටේ ඉතිහාසයටත් මේක කොච්චර වැදගත් තැනක්ද කියලා මම අද තේරුම් ගත්තා.
இன்று நான் தெரிந்து கொண்டதை இந்த ஆலயம் எங்களது கலாச்சாரத்துக்கும் நாட்டுக்கும் எந்தளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நான் தெரிந்து கொண்டேன்.
එතකොට අපේ අපේ ආණ්ඩුව උත්සාහ කරන්නේ මේ අපේ රටේ සියලුම ජාතීන් ආගම් නියෝජනය කරන මේ වගේ වටිනා තැන් සංරක්ෂණය වෙන්න ඕනි. ජනතාවට ආරක්ෂා කරන්න සහ ජනතාවට වන්දනා කරන්න පුළුවන් තරම් අවස්ථා ලැබෙන්න ඕනි. හැබැයි ඒවා අනාගතය වෙනුවෙන් ආරක්ෂා වෙන්නත් ඕනි.
எங்களது அரசாங்கம் இவ்வாறான முக்கியத்துவம் வாய்ந்த தலங்கள், ஆலயங்களை பாதுகாத்து கொண்டு மட்டுமல்ல, அடுத்த சந்ததியினருக்கு அதை பாவிக்கக்கூடியதாகவும் மக்கள் அதை வழிபடுத்தக்கூடியதான நடவடிக்கைகளை எடுப்பதில் நாங்கள் முக்கிய கவனம் செலுத்தி வருகிறோம்.
මිනිස්සුන්ගේ විශ්වාසයන්, ඒගොල්ලෝගේ ඇදහිලි, ඒගොල්ලෝගේ ජීවිතේට, එදිනෙදා ජීවිතේට අතිශයින්ම වැදගත් දේවල්.
மக்களின் நம்பிக்கை, அவர்களின் வழிபாடு அவர்களது வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமான ஒன்று.
ඒවා හරියට වෙන්න ඕනේ. ඒවා මිනිස්සුන්ට නිදහසේ නිදහසේ පීඩාවක් නැතුව කරගෙන යන්න ඒ අවස්ථාව අනිවාර්යයෙන්ම තියෙනවා.
அதற்கான சந்தர்ப்பம் மக்களுக்கு கிடைக்க வேண்டும். அவர்கள் அவற்றை சுதந்திரமாக அனுபவிக்க அவர்களுக்கான வழிவகைகள் இருக்க வேண்டும்.
අපේ අපේ ආධ්‍යාත්මික පැත්ත, අපේ ඒ පැත්ත නැතුව, ඒ පැත්ත අපිට ආරක්ෂා කරගන්න නැතුව අපි මිනිස්සුයෝ නෙවෙයි.
எங்களது ஆகமங்களை நாங்கள் பாதுகாக்காவிட்டால் நாங்கள் மனிதர்கள்.
ඉතින් ඒ නිසා ඒ අපි මේවට ගොඩක් ගරු කරනවා. මිනිස්සුන්ගේ වත්පිළිවෙත් වලට ඇදහිලි ඒගොල්ලෝගේ සංස්කෘතිය ආරක්ෂා කරන්න අපේ ආණ්ඩුව බැඳිලා ඉන්නවා.
நாங்கள் அவற்றுக்கு கௌரவம் அளிக்கிறோம். மக்களின் மதங்கள், சமயங்கள், அவர்கள் வழிபாட்டு முறைகள், அவர்களது நடைமுறைகளை பேணுவதற்கு எங்களது அரசாங்கம் கவனம் செலுத்துகிறது.
අපේ රට හරි වාසනාවන්තයි මෙච්චර විවිධත්වයක් තියෙන සියලුම සංස්කෘතීන් වලට එකට ඉන්න පුළුවන් රටක්. අපි හරි වාසනාවන්තයි. ඒක තුලින් තමයි අපේ රට ලස්සන වෙන්නේ.
நாங்கள் பாக்கியவான்கள். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு விதமான கலாச்சாரம் இருக்கிறது. அந்த அழகான இன மத பேதங்களற்று ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு நாடாக இருப்பதற்கு நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி.
ඒ විවිධත්වය අපි ආරක්ෂා කරගන්න ඕනේ.
அந்த பல்லினத்தன்மையை நாங்கள் பாதுகாக்க வேண்டும்.
ඒ වගේම තමයි ඔබතුමා සහ මෙතුමා අපිට ඉදිරිපත් කරා කරුණු රාශියක්. විශේෂයෙන්ම මිනිස් මේ පැත්තේ මිනිස්සුන්ට තියෙන ආර්ථික ගැටලු, රැකියා පිළිබඳ ප්‍රශ්න, මේවා පිළිබඳවත් අපේ ආණ්ඩුව අනිවාර්යයෙන්ම අපි අවධානය යොදනවා. අපි දන්නවා අවුරුදු ගණනාවක් තිස්සේ මේ පැතිවලට අදාළ අවධානය ලැබුණේ නෑ. නමුත් ඒක අපි වෙන ඒක වෙනස් කරන්න තමයි මේ පැත්තේ සියලුම පැතිවලත් මිනිස්සු අපිව ඡන්ද දීලා මේ අය පාර්ලිමේන්තුවට යවලා මේ ආණ්ඩුව පිහිටෙව්වේ. ඒ නිසා. ඉතින් ඒක අනිවාර්යයෙන්ම අපි කරනවා.
கிரிவலர்களுக்கு பல்வேறு விடயங்களை பிரச்சனைகளை முன்வைத்தீர்கள். நாங்கள் கண்டிப்பாக அதை பற்றி பார்ப்போம். அதே நேரம் உங்களுக்கு அரசாங்கம் இந்த பக்கத்தில் உள்ளவர்களுடைய பிரச்சனைகள் நிறைய இருக்கின்றன. அவை அதை பற்றி இதுவரைக்கும் நாங்கள் கவனம் செலுத்தாது போனப்பட்டுள்ளது. தொடர்ந்து அவை பற்றி கவனம் செலுத்தி ஒரு நடவடிக்கை எடுப்பதற்காகத்தான் இந்த மக்கள் எங்களையும் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களையும் தெரிவு செய்திருக்கிறார்கள். எதிர்காலத்தில் நாங்கள் அது பற்றி கவனம் செலுத்துவோம்.
අපිට ලොකු වගකීමක් තියෙනවා. අභියෝග ගොඩක් තියෙනවා. හැබැයි අපි හිතනවා මේ වගේ තැන්වල ආශිර්වාදයත් එක්ක අපිට මේක කොහොම හරි කරන්නත් පුළුවන්.
எங்களுக்கு பல பொறுப்புகள் இருக்கிறது. அதே போல பல்வேறு சவால்களும் இருக்கின்றன. எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. இந்த சவால்களுக்கு முகம் கொடுத்து எங்கள் இவற்றை நாங்கள் நன்றாக முன்னெடுத்து செல்வோம் என்று.
සියලු දෙනාගේම ආශිර්වාදය අපිට ලැබුණොත් මේක කරන්න පුළුවන්.
அனைவரதும் ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைத்தால் இவற்றை எங்களால் நிச்சயமாக செய்ய முடியும்.
බොහොම ස්තුතියි.
மிக்க நன்றி.
නන්දි.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, நிறைவான நன்றி. தங்களுக்கும் தங்கள் அரசாங்கத்திற்கும் எமது அத்தனை விடயங்களிலும் அதிக கவனம் செலுத்துவதற்கு திருவருளும் குருவருளும் கைகூட வேண்டும் என இன்றைய தினத்தில் மாவை பூதி பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். உங்களுடைய வரவுக்கு நன்றி. அதுபோலவே உங்களுடன் இணைந்து வந்திருக்கக்கூடிய நேரம் கருதி ஒருவருடைய பெயரையும் இங்கே குறிப்பிடவில்லை, அதிக நேரமாகிவிடும் என்று. ஆகவே இணைந்து வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்றியும் ஆசிகளும். குறிப்பாக இந்த காவல்துறை சார்ந்த அத்தனை பேருக்கும் நன்றி. குறிப்பாக இன்னொரு விடயத்தை கூற வேண்டும். காலையிலே அந்த பாதுகாப்பு பரிசோதனைகள் அது பற்றி நாம் முழுமையாக அறிவோம். ஆனாலும் இந்த ஆலயம் என்றபடியால் அதை தவிர்க்க வேண்டும் என கூறியதும் உடனடியாகவே அதனை விலக்கிக் கொண்டு இயல்பாகவே மக்கள் அனைவரும் வந்து இங்கே வழிபடுவதற்கு ஆவண செய்திருக்கிறார்கள். அதனை அவர்கள் அனைவரையும் பாராட்டி வாழ்த்துகிறோம். நன்றி.
ආරක්ෂක හේතුන් වශයෙන් කියලා හොඳින් සාමාන්‍ය පරිදි මේ අපි දන්නවා ආරක්ෂක හේතුන්. නමුත් මේ වචනයට ගරු කරලා සියල්ලම මැදත් කරලා මිනිස්සුන්ට සාමාන්‍ය කරන්න ලබා දුන්න අවස්ථාවට සියලුම දෙනාටම ස්තුතියි.
நன்றிகள், நன்றிகள். இப்பொழுது கௌரவ பிரதமர் அவர்களுக்கு மகிழ்ச்சியுடன் பாராட்டுகளை பகிர்ந்து கொள்கிறார் எமது ஆதீனகர்த்தா அவர்கள்.